ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா பெயருக்கு நேரம் உங்களுடைய நேம் வந்து எழுதுருங்க, முகவரி எழுதிருங்க, கல்வி தகுதி, புகைப்படம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிடுங்க, அதில் வந்து அட்டஸ்ட் பண்ணிடணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சாதி, தொலைபேசி எண், கைபேசி எண், விண்ணப்பிக்கும் பணியின் பெயர். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயர் வந்து எழுதணும். ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். மருத்துவ சான்று, காவல்துறை சான்று, இடம் நாளை எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. ஸோ இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆவணங்களுடைய நகல்கள் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி சான்றின் நகல்கள், மாற்று சான்றிதழ் மண்டு மதிப்பெண் பட்டியல், ஜாதி சான்றிதழ் நகல், குடும்ப அட்டை நகல், ஆதார் நகல், சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தைந்துக்கான தபால் தலையுடன் கூடிய உரையும் வந்து இணைத்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கான நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா பதிவு அஞ்சலில் ஒப்புதல் அட்டையுடன் மட்டுமே அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சென்னை இருபத்தி ஆறு வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலின் உப அற நிறுவனமான சென்னை முப்பத்தி ஒன்பது வியாசர்பாடி அருள்மிகு கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் மடலாயத்தில் பல்வேறு விதமான பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளார்க்கு, அதாவது பார்த்தீங்கன்னா எழுத்தர் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அலுவலக உதவியாளர் பதினோராயிரத்து அறநூறுபாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மடப்பள்ளி ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறுபாலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா காவலர் ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. திருவாளர் ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவலர், திருவாளர், ஸோ இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறுபாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா துணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை இருபத்தி ஆறு என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். நன்றி.